Taste Daily. Taste the Daily.
விடிய அமைச்சர் ponmudy மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு விசாரணையை வருகிற 15ஆம் தேதிக்கு விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பூத்துறை கிராமத்தில் உள்ள செம்மண் குவாரியில் அளவிற்கு அதிகமாக செம்மண் எடுத்து முறைகேடு செய்ததாக அமைச்சர் ponmudy, அவரது மகன் கௌதம் சிகாமணி, ராஜமகேந்திரன், சதானந்தன், கோதகுமார், ஜெயச்சந்திரன், கோபிநாதன், லோகநாதன் ஆகிய 8 பேர் மீது கடந்த 2012ஆம் ஆண்டில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 67 பேர் அரசு தரப்பு சாட்சிகளாக சேர்க்கப்பட்டு 34 பேர் சாட்சியம் அளித்துள்ள நிலையில் அதில் 27 பேர் அரசு தரப்புக்கு பாதகமாக பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர். 35வது சாட்சியாக கொளத்தூர் முன்னாள் கிராம உதவியாளரான கோவில்மணி ஆஜரான நிலையில் வழக்கு விசாரணையை 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியில் சாலை அமைக்க ஒதுக்கப்பட்ட நிதியை தனியார் மருத்துவமனைக்கு சாலை அமைக்க ஒதுக்கிய விடியா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிகாரிகளை மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. சுண்டக்காம்பாளையத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிக்கு சாலை அமைக்க 21 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் விடியா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சவுந்தரராஜன் என்பவர் இந்த பணத்தை தனியார் மருத்துவமனைக்கு பாதை அமைக்க ஒதுக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் மாவட்ட அதிகாரிகள் சுண்டக்காம்பாளையம் கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது முறைகேட்டில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கார்பன் கம்பெனிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மூன்றாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் அடுத்த பொன்னாபுரத்தில் கார்பன் ஆலை அமைப்பதற்கு ஊராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்கியது. ஆனால் அதற்கு அந்த கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் ஆலைக்கு கொடுத்த அனுமதியை ஊராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த 25 பேர் மூன்றாவது நாளாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக 200க்கும் மேற்பட்ட மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பொன்னாபுரம் பகுதி பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. விடியா திமுக அரசு சுற்றுச்சூழல் குறித்து பிரச்சாரம் ஒருபுறம் நடத்தி கொண்டே மறுபுறம் ரசாயன நிறுவனத்துக்கு அனுமதி வழங்குவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே அரசு பேருந்தில் ரிவர்ஸ் கியர் போட முடியாமல் ஓட்டுநர் அவதியுற்றதால் சாலையின் குறுக்கே பேருந்து நின்றதால் பயணிகள் அச்சமடைந்தனர். விடியா திமுக ஆட்சியில் அரசு பேருந்துகள் முறையாக பராமரிக்காததால் தொடர் விபத்துக்கள் நடந்து வருவதும் பேருந்து பழுதாகி பாதியில் நிற்பதும் வாடிக்கையாகி வருகிறது. இந்த நிலையில் தருமபுரி மாவட்டம் அரூரில் அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து கிளம்பிய இந்த பேருந்து பேருந்து நிலையம் அருகே பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்றது. அப்போது பேருந்தை யூட்டன் போடுவதற்காக ஓட்டுநர் முயற்சித்துள்ளார். ஆனால் ரிவர்ஸ் கியர் சரியான முறையில் செயல்படாததால் நீண்ட நேரம் சிரமப்பட்ட நிலையில் பேருந்து சாலையின் குறுக்காக நின்றது. இதையடுத்து பயணி ஒருவரின் உதவியுடன் ரிவர்ஸ் கியர் போட்ட ஓட்டுநர் பேருந்தை இயக்கிச் சென்றார்.
விடியா ஆட்சியில் அரசின் தகர டப்பா பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் அச்சத்துடன் செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்த பச்சிளம் குழந்தையை பெற்றோரே கொன்றுவிட்டதாக ஒப்புக்கொள்ள கூறி போலீசார் அடித்து துன்புறுத்தியதாக குழந்தையின் தாய் கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த விஜயராணி ராஜ்குமார் தம்பதிக்கு சில நாட்களுக்கு முன்பு ராயபுரம் அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தையின் வயிற்று பகுதியில் குடல் வெளியே தெரிவதை பார்த்த தாய் விஜயராணி எழும்பூர் மருத்துவமனையில் குழந்தையை சேர்ப்பதற்காக வந்துள்ளார். அங்கு பெற்றோரை விசாரித்த மருத்துவர், ஏற்கனவே 2 பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் உங்களுக்கு மேலும் ஒரு பெண் குழந்தை தேவையா என கேட்டு தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்ததை அடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அப்போது தாய் தந்தை இருவரில் யாராவது குழந்தையை கொன்றுவிட்டதாக ஒப்புக்கொள்ளும்படி அடித்து துன்புறுத்தியதாக தாய் வேதனை தெரிவித்துள்ளார். விடிய ஆட்சியில் எளிய மக்களின் ரத்தத்தை சுரண்டி கொழுக்கும் மருத்துவர் மற்றும் போலீசாரின் லட்சணம் இதுதானா என அங்கிருந்த பெண்கள் கடுமையாக விமர்சித்தனர்.
கள்ளக்காதலனை வச்சுன்னுக்கிற, அதுக்காக தான் நீ இப்படி பண்ண, உன் புருஷனை ஜெயில் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற, நீ எழுதி கொடு, ஒன்று நீ பண்ணேன்னு சொல்லு, இல்லைன்னா உன் புருஷன் மேலே எழுதி கொடு. டைரியில் கையெழுத்து வாங்கினாங்க. வாங்கிட்டு நான் உன் புருஷனை ஜெயிலில் போட்டுடுறேன், உன் பிள்ளைங்கள ஓமில் சேர்த்துருவேன், நீ தான் சொல்லு, ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு கேட்குறாங்க. அது ஒத்துக்கலன்ட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உன் புருஷனை காலை கையெல்லாம் வச்சிடுவோம், வச்சிட்டோம், ஏன் இது பண்ண போகிறோம், ரிமாண்டு பண்ண போகிறோம். எங்களே மாற்றி மாற்றி அவரையே என்னைய மாற்றி மாற்றி இதுமாரி பண்ணுறாங்க சார். நீங்கள் தான் சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லுங்கள், நீங்கள் பண்ணேன்னு சொல்லுங்கள், நீங்கள் பண்ணேன்னு சொல்லுங்கன்றாங்க. போட்டு கண்ணுக்குள்ளே இங்கே போட்டு அடித்தாங்க சார். பேனை வச்சு போட்டு முறுக்கி சொல்லு சொல்லுன்றாங்க சார். அவ்வளோ அசேஷமாக பச்சை பச்சையாக கேட்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் கிராம நிர்வாகத்தால் நடைபெறும் முறைகேடுகளை தட்டி கேட்டதால் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த கொடூரம் நிகழ்ந்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே மேலவலசை கிராமத்தில் துணைத் தலைவராக இருக்கும் இதயரஞ்சித் என்பவர் கிராம நிர்வாக கமிட்டியில் நடக்கும் முறைகேடுகளை தட்டி கேட்டுள்ளார். இதனால் அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததோடு மட்டுமில்லாமல் 20க்கும் மேற்பட்ட உறவினர் குடும்பங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக இதயரஞ்சித் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். தங்களுடைய தனி மனித உரிமை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசியல் சட்டத்திற்கு முரண்பட்டு இதுபோல தங்கள் கிராமத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் தாங்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். 24 மணி நேரமும் சமூக நீதி பேசும் விடியா திமுக ஆட்சியில் தொடரும் இதுபோன்ற அவலங்களை கண்டுகொள்ளாமல் தூக்கத்தில் இருக்கும் பொம்மை முதல்வரின் காதுகளுக்கு இதெல்லாம் கேட்கவில்லையா என பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
வந்து மேலவலசை கிராமத்தில் நான் துணைத் தலைவராக இருக்கிறேன். துணைத் தலைவராக இருக்கும் பட்சத்தில் பொறுப்பாளர்களே ஒரு சில கருத்து வேறுபாடு வந்துச்சு. அவங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், எழுத்தாளர் இவங்கெல்லாம் தவறு செய்யறதை நான் தட்டி கேட்கறதுனால என்னைய வந்துக்கிட்டு ஊரை விட்டு விலக்கி வச்சு அவதாரம் 50,000 போட்டு வச்சிருக்காங்க. இது என் தகப்பனாருக்கும் எனக்கும் என்னை சார்ந்த குடும்பங்களுக்கும் ஒதுக்கி வச்சிருக்காங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் கேட்டு தரணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் மனு. இது ஒரு 3 மாசமா நடந்துகிட்டு இருக்கு.
எவ்வளவு பேரு?
20 குடும்பம் இருக்கு.
இதனால உங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கு?
இதனால வந்துட்டு ஒரு பொது வெளியில போக முடியல, பொது சாமான் கடை தெருவுகளுக்கு போக முடியல, ஊர்ல பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அக்கம் பக்கத்துல கோயில் திருவிழா வருது, அதுல கலந்து கொள்ள முடியல, சந்தா வசூல் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களை வந்து ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
கடன் பெறாத விவசாயிகள் பலருக்கு கடன் கொடுத்ததாக நோட்டீஸ் அனுப்பிய மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளையை கண்டித்து விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளையில் கடன் பெறாத விவசாயிகள் பலருக்கு கடன் கொடுத்ததாக நோட்டீஸ் அனுப்பியதை ஆய்வு செய்து அவர்கள் பெயரிலான கடனை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய கடன் மற்றும் வீட்டு கடன் பெற்றவர்களின் பெயரில் காப்பீடு செய்ய தவறிவிட்டு இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களை கடன் கட்ட சொல்லி நெருக்கடி அளிக்கும் செயலை கைவிட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழகத்தில் கள்ளுக்கான தடையை நீக்க வேண்டும் என தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் தமிழகத்தில் கள்ளுக்கடையை திறக்க வலியுறுத்தி மனு அளிக்கச் சென்றனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் இல்லாததால் விவசாயிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மலிவான விலையில் கிடைக்கிறது என்பதற்காக சிலர் கள்ளச்சாராயத்தை குடித்து உயிரிழக்கும் இழப்புகளை தடுக்க விடியா திமுக அரசு கள்ளுக்கடைகளை திறக்க அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே தெருநாய்கள் கடித்து 6 பேர் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் அருகே நங்கவள்ளியில் இறைச்சி கடைகளில் வீசப்படும் கழிவுகளை சாப்பிட ஏராளமான தெருநாய்கள் அப்பகுதியில் சுற்றித் திரிகின்றன. மேலும் சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களால் அடிக்கடி விபத்துகள் நடைபெற்று வருவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் சாலையில் நடந்து சென்ற பெண் உள்ளிட்ட 6 பேரை தெருநாய்கள் துரத்தி துரத்தி கடித்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காயமடைந்த 6 பேரும் மேட்டூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த விடியா திமுக அரசை பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சீர்காழி அருகே டாஸ்மாக் கடையில் மதுபானம் வாங்கி அருந்தியவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை அருகே சேந்தங்குடி பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் என்பவர் தமது சித்தப்பா மகன் செல்வகுமாருடன் சீர்காழி அருகே கொண்டத்தூர் பகுதியில் தங்கி செங்கல் சூளையில் கல்லறுக்கும் தொழில் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் சொந்த ஊர் சென்று திரும்பிய இருவரும் கதிராமங்கலம் அரசு மதுபான கடையில் மதுபானம் வாங்கி அருந்தியுள்ளனர். அப்போது கனகராஜ் மயங்கி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தனது மகன் உயிரிழப்பில் சந்தேகம் உள்ளதாக கனகராஜின் தந்தை குணசேகரன் வைத்தீஸ்வரன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
புகாரை பெற்ற காவல்துறையினர் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்துள்ளனர். விடியா ஆட்சியில் டாஸ்மாக் கடையில் விற்கப்படும் மதுவின் மீதான நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே தரமற்ற பணியால் குளத்தின் கரை சேதமடைந்துள்ளதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உத்திரமேரூர் அடுத்த கடல்மங்கலம் கிராமத்தில் உள்ள பாட்டியம்மன் கோயிலில் 3 ஏக்கர் பரப்பிலான குளம் உள்ளது. இப்பகுதியில் நிலத்தடி நீருக்கான ஆதாரமாக விளங்கும் இந்த குளத்தில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழை காரணமாக குளத்தின் கரைப்பகுதியில் திடீர் சரிவு ஏற்பட்டு புதியதாக பதித்த கருங்கற்கள் ஆங்காங்கே பெயர்ந்து சேதமடைந்துள்ளது. பணி முடிந்த 6 மாதத்தில் குளக்கரை சிதிலமடைந்திருப்பது அப்பகுதிவாசிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். கடலூர் மாவட்டம் கீரப்பாளையத்தில் நடைபெற்று வரும் சாலை விரிவாக்க பணிக்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சிதம்பரம் பைபாஸ் சாலையிலிருந்து கீரப்பாளையம் வரை 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பகுதியில் உள்ள குடிநீர் பைப்லைன் மற்றும் கழிவுநீர் வடிகால் உள்ளிட்டவை சேதமடைவதாக குற்றம் சாட்டப்படுகிறது.
பாலாஜி போட்டுக்கணும் பழனி பாலாஜி.
இது தொடர்பாக விடிய அரசின் நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இல்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
விஷ்ணு வேலவனா?